திருவண்ணாமலையில் இன்று நடைபெற்ற திமுக பாக முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களினால் நாட்டிலேயே வளரும் மாநிலங்களில் தமிழகம் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். பாஜக அரசு என்றால் பாசிசம். கடந்த 10 ஆண்டு கால அதிமுக அரசை அடிமை மாடல் அரசு எனலாம். நமது அரசை திராவிட மாடல் அரசு என்று பெருமையாகச் சொல்கிறோம். ஆட்சி அமைந்தவுடனே முதல்வர் கையெழுத்திட்டது மகளிருக்கான விடியல் பயண திட்டம்தான். இந்த திட்டத்தால் 4 ஆண்டுகளில் மட்டும் 730 கோடி பயணங்களை பெண்கள் மேற்கொண்டு இருக்கின்றனர். அதுதான் அந்த திட்டத்தின் வெற்றி. பெண்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம் புதுமை பெண் திட்டம். 8 லட்சம் பேர் இந்த திட்டத்தில் பயன்பெற்றுள்ளனர். முதல்வர் காலை உணவு திட்டத்தில் நல்ல தரமான உணவு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் முதலாம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள 20 லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தில் பயன்பெறுகின்றனர். இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும் திட்டம் மகளிர் உரிமை தொகை திட்டம். 22 மாதங்களாக 1.15 கோடி பேர் மாதம் தோறும் மகளிர் உரிமை தொகையை பெற்று வருகின்றனர். இன்னும் 2 மாதங்களில் தமிழகத்தில் தகுதியான அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை வழங்க ஆரம்பிக்கப்படும். இந்த திட்டங்கள் பெரியளவில் தமிழகத்தில் வரவேற்பை பெற்றுள்ளதால் மத்திய அரசு தமிழகத்துக்கு, தமிழக மக்களுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து வருகிறது. புதிய கல்விக் கொள்கை என்ற குறுக்கு வழி மூலம் ஹிந்தியை தமிழகத்தில் நுழைக்க பார்க்கின்றனர். மறுசீரமைப்பு என்று கூறி லோக்சபா தொகுதிகளை குறைக்க பார்க்கின்றனர். தமிழகத்தின் நிதி உரிமையை பறிக்கும் வேலைகளை மத்திய அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. தேர்தல் ரெசில் யாராலும் பிடிக்க முடியாத தூரத்தில் முதலிடத்தில் சென்று கொண்டு இருக்கிறோம். தமிழக மக்கள் திமுகவை நோக்கி ஆதரவாக வருவதை பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு எரிச்சல் வருகிறது என பேசியுள்ளார்.